சிறகடிக்க ஆசை ரோகிணி பற்றி ஆதாரத்துடன் நிரூபித்த ஸ்ருதி, மனோஜ் சொன்ன விஷயம், அதிர்ச்சியில் விஜயா. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா ஒருபுறம் பாசத்தையும் சமாதானத்தையும் காட்டினாலும் மறுபுறம் ரோகிணியின் பித்தலாட்டங்கள் மற்றும் மனோஜின் பேராசை காரணமாக பரபரப்பான கட்டத்தை எட்டியுள்ளது. கதை சற்று சுவாரஸ்யம் இல்லாமல் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில் அக்டோபர் முப்பது முதல் நவம்பர் ஒன்றாம் தேதி வரையிலான இந்த வார ப்ரோமோ பெரிய திருப்பங்களுடனான தொடக்கத்தை கொடுத்துள்ளது. சீரியலில் ரோகிணியே தான் ஒவ்வொரு வாரமும் ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டிருக்கிறார். முதலில் ஸ்ருதியின் அம்மாவிடம் ரோகிணி இரண்டு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். தற்போது ஸ்ருதியின் அம்மா அந்த கடனை திருப்பி கேட்டுக் கொண்டிருப்பதால் ரோகிணி அதிர்ச்சியிலும் கோபத்திலும் இருக்கிறார். இந்த நிலையில் ஸ்ருதி தொடங்கி இருக்கும் ரெஸ்டாரண்டிற்கு விஜயா அவார்டு வாங்க நடித்த கோகிலாவும் அவரது தோழியும் சாப்பிட வந்தனர். அப்போது அங்கே மீனா வர கோகிலா மீனாவை விசாரித்து கொண்டிருக்கும் போது உன்னை பற்றி ஏற்கனவே எனக்கு தெரியும் என்று சொல்லி பேசியிருக்கிறார். அப்போது மீனாவின் புது பிசினஸுக்கு வாழ்த்து தெரிவித்த கோகிலா தான் புதிதாக கட்டியிருக்கும் அப்பார்ட்மெண்ட்டில் அனைவருக்கும் மீனாவே பூ கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு தான் புதிதாக கட்டிய அப்பார்ட்மெண்ட்டில் அனைவருக்கும் ஹோம் அப்ளையன்ஸ் வாங்கணும் என்று சொன்னதும் உடனே மீனா என்னுடைய கணவரின் அண்ணன் கம்பெனியிலேயே எல்லா பொருட்களும் வாங்கிக்கலாம் என்று சொல்ல கோகிலாவும் சரி என்று ஒத்துக்கொள்கிறார். இதுதான் ரோகிணிக்கு கிடைத்த புதையல். இந்த வாரத்திற்கான ப்ரோமோவில் ரோகிணியின் குணத்தை கிழிக்கும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. ரோகிணி விஜயாவிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக ஸ்வீட்டுடன் வந்து தங்களுக்கு பெரிய ஆர்டர் கிடைத்திருக்கிறது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் எல்லா வீடுகளுக்கும் ஹோம் அப்ளையன்ஸ் எங்க கிட்ட தான் கேட்டிருக்காங்க என்று சொல்கிறார். இதை கேட்ட விஜயா அதிர்ச்சியில் உறைந்து போகிறார். மனோஜ் மேலும் ஒருபடி மேலே சென்று நாங்கள் இந்த ஆர்டரை செய்து கொடுத்தால் நமக்கு நாற்பது லட்சம் லாபம் கிடைக்கும் என்று சொன்னதை கேட்டு விஜயா மகிழ்ச்சியில் திக்கு முக்காடி போகிறார். நாற்பது லட்சம் லாபத்தை வைத்து கனவு கோட்டை கட்டும் விஜயாவின் ஆசை எப்படியும் கடைசியில் உடைந்துதான் போகும். இவையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ஸ்ருதி, இவங்களை பாருங்களேன், ஏதோ இவங்களே அந்த ஆர்டரை எடுத்த மாதிரி ஆன்டிகிட்ட நாடகம் போடுகிறார்கள் என்று நினைத்து கொண்டு ரோகிணியை தனியாக கூப்பிடுகிறார். ஸ்ருதி ரோகிணியிடம், உங்களுக்கு இந்த ஆர்டர் மீனார் மூலமாகத்தான் கிடைத்தது, ஆனால் நீங்க ஏதோ நீங்களே அவங்க கிட்ட பேசி ஆர்டர் வாங்கின மாதிரி ஆன்டிகிட்ட நடிச்சிட்டு இருக்கீங்க என்ற ஆதாரத்துடன் கேள்வி கேட்கிறார். ஆனால் ரோகிணி வழக்கம் போல அங்கே திமிராக நடந்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்து செல்கிறார். இதனால் ஸ்ருதி அதிர்ச்சியில் இருக்கிறார். இந்த மிகப்பெரிய ஆர்டரை எப்படியாவது திருட்டுத்தனமாக தங்கள் பக்கம் இழுத்து நாற்பது லட்சம் லாபம் பார்க்க வேண்டும் என்ற ரோகிணி மற்றும் மனோஜின் பித்தலாட்டம் இந்த வாரத்தின் பரபரப்பான திருப்பமாக அமைந்துள்ளது. அடுத்ததாக ஸ்ருதி ரோகிணியின் சதி திட்டத்தை விஜயிடம் உடைப்பாரா அல்லது மீனாவை அலர்ட் செய்வாரா என்று ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.